ஆஹ் இங்க அல் அவ்வல் அஸ்ஸானி என்று சொல்லியிருக்கிற வந்து அஸ்-சஃபீருல் அவ்வல் அஸ்-சஃபீரு சானி. இப்ப சஃபீருல் அவ்வல் சொல்றாரு, மர்ஹபன் பிதைஃபினல் ஜதீத் மல் மன்சிபுல் லதி தஷ்கலுஹு. தைஃபுன் என்று சொன்னது வந்து கெஸ்ட், அதிதி, தைஃபுன் துயூஃப். இப்ப மர்ஹபன் என்று சொல்ல வந்து welcome, வரவேற்கிறது. மர்ஹபன் நல்வரவாகட்டும். யார் யாரை வரவேற்கிறாரே? பிதைஃபினா அல் ஜதீத், எங்களுடைய புதிய அதிதியே உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும். மல் மன்சிபுல்லதி தஷ்கலுஹு, ஷகல யஷ்கலு என்று சொன்னால் அமில யஅமலுட கருத்து. மல் மன்சிப், மன்சிப் என்று சொன்னால் பதவி, ஷகல யஷ்கலு என்று சொன்னால் புரி, அதாவது வேலை செய்தான், கடமை புரிந்தான், பிஸி ஆகிறது, நல்லா மிகுது. அப்ப இங்க நாங்க மல் மன்சிபுல்லதி தஷ்கலுஹு என்று சொன்னது மண் மண் மல் மன்சிபுல்லதி தஅமலுஹு, நீ வகிக்கின்ற பதவி என்ன? இந்த தஷ்கலுஹு என்றதை நாங்க மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீ வகிக்கின்ற, நீ செய்கின்ற பதவி என்ன? செய்கின்றதை விட நீ வகிக்கின்ற பதவி என்ன, நீ என்ன பதவியை வகிக்கின்றாய் என்று என்று இந்த புதிய அதிதிய பார்த்து கேட்கிறார். அசானி சஃபீரு சானி சொன்னாரு, ஆனா சஃபீருல் ஜதீத், சஃபீருல் சொன்னால் எம்பசடர், தூதுவர், நான் புதிய தூதுவர். ஆனா சஃபீருல் ஜதீத், நான் புதிய தூதுவர். அப்ப முதலாவது எம்பசடர் தூதுவர் திருப்பி சொன்னார், மல் கேட்கிறார், மல் மிஹ்னத்துல் முகல்லஃபு பிஹா. இந்த கல்லஃப என்ற சொல் இரண்டு கருத்துல பயன்படுத்தப்படும். ஒன்று கல்லஃப என்று சொன்னால் செலவாகியது, கொஸ்ட் ஆகிறது. கல்லஃபத்னி அசையாரா என்று சொல்றது, அதாவது இந்த இந்த வாகனத்துக்கு எனக்கு செலவாகியது, இந்த வாகனம் எனக்கு செலவை தந்தது, செலவை ஏற்படுத்தியது. உதாரணமாக ஆஹ் கல்லஃபனி ஹாதல் கலம் மிஅத்து ரூபியா, இந்த பேனைக்கு நூறு ரூபாய் எனக்கு செலவாகியது. கல்லஃபனி ஹாதல் கலமு மிஅத்து ரூபியா. அது மாதிரி மல் மிஹ், இப்ப இங்க இன்னொரு நிகழ்வு கல்லஃப குல்லிஃப என்று சொன்னால் பொறுப்பு சாட்டப்பட்டான். கல்லஃப என்றால் பொறுப்பு சாட்டினான் என்ற கருத்து மிகுது. மல் மிஹ்னத்துல் முகல்லஃபு பிஹா என்று சொன்னால் பொறுப்பு சாட்டப்பட்டுள்ள தொழில் என்ன? மிஹ்னா என்று சொன்னது என்ன? தொழில். மிஹ்னத்துன் வதீஃபத்துன் என்று சொன்னால் தொழில் இருக்குது. இப்ப மல் மிஹ்னத்துல் முகல்லஃபு பிஹா, பொறுப்பு சாட்டப்பட்டுள்ள தொழில் என்ன?
சானி சொல்றாரு, அன முஸ்தஷாரு சஃபீர். முஸ்தஷாரும் இஸ்தஷார என்று சொன்னால் ஆலோசனை பெற்றான், ஆலோ ஆலோசனை வழங்கினான். முஸ்தஷார் என்று சொல்றது வந்து ஆலோசகர், அட்வைசருக்கு நாங்கள் சொல்றது. ஆனா முஸ்தஷாரு சஃபீர் எம்பசி எம்பசடர் அட்வைசர் தான் நான், அதாவது தூதுவரின் ஆலோசகர் நான். அன முஸ்தஷாரு சஃபீர், தூதுவரின் ஆலோசகர் நான் என்று சொல்றாரு அஸ்-சஃபீரு சாலி. இன்னொருத்தர் வாரார், சஃபீர் சஃபீரு சாலிஸ், மூன்றாவது தூதுவர் வாரார், எம்பசடர். அவர் சொல்றாரு, யுஸ்இதுனி லிகாஉக ஃபீ பலதி மா ஹுவ மன்சிபு. யுஸ்இதுனி, அதே போல யுஷ்ரிஃபுனி, யசுர்ருனி என்று சொல்லலாம், யூஸ் பண்றது. எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, எனக்கு சந்தோஷத்தை தருகிறது. லிகா உன்னை சந்தித்தது, அதான் உன்னை சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, உன்னை சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்றதான். ஃபீ பலதி, எனது நாட்டிலே உன்னை சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. எனது நாட்டில் உனது சந்திப்பு எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதான் நேரடி கருத்து. எனது நாட்டிலே உன்னை சந்தித்தது எனக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தருகிறது. மாஹுவ மன்சிபு, உனது பதவி என்ன? மன்சிபு என்றால் என்ன? பதவி, பொசிஷன். சரியா? மன்சிப், மன்சிபு ரயீஸ் ஜனாதிபதி பதவி, மன்சிபு ரயீஸில் புசரா பிரதமர் பதவி. அசஃபீர் ராபி என்று வந்து சொல்றாரு. ஆஹ் இவ இவர் கேட்கலாம், சஃபீர் ராபி சொல்றாரு, ஆனால் குன்சுலுல் ஆம். இந்த குன்சுல் என்ற சொல் நாங்க இந்த கவுன்சிலருக்கு சொல்லுவோம். அதாவது இந்த நாங்க இணை தூதுவர் என்று நீங்க விளங்கிக்கோங்க. சஃபீர் என்று சொல்றது வந்து தூதுவர், குன்சுல் என்று சொல்றது வந்து இந்த கவுன்சுலேட் என்று சொல்லுவாங்க, குன்சுலியா என்று சொல்வது வந்து அந்த இணை தூதரகம். அப்ப ஆனால் குன்சுலுல் ஆம், நான் வந்து ஜெனரல் கொன்சுலர், அதாவது நான் ஆஹ் பொது ஆஹ் இணை தூதுவர் ஆவேன். இங்க இந்த ஆமுக்கு நாங்க பொது ஒன்று மொழிபெயர்க்கப்படாது, நாங்க இங்கிலீஷ்ல சொல்லுவோம் ஜெனரல் கொன்சுலர்னு சொல்லுவோம். பதஅத்து அமலி முந்து சலாசத்தி அஷ்ஹூர், எனது வேலையை நான் மூன்று மாதங்களுக்கு மூன்று மாதங்களாக செய்கிறேன், ஆரம்பித்தேன். பதஅத்து அமலி, எனது வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். முந்து சலாசத்தி அஷ்ஹூர், மூன்று மாதங்களாக அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்பு. முன்சுன்றது சின்ஸ்ல கருத்துல மீக்குது, பிஃபோர்ட கருத்துல மீக்குது. மூன்று மாதங்களாக எனது வேலையை நான் ஆரம்பித்து செய்கிறேன், அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்பு எனது வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன்.
அதாவது இந்த இணை தூதுவராக நான் மூணு மாதங்களுக்கு முன்பு வேலையை ஆரம்பித்துட்டேன். அது சஃபீர் ராபியா சொல்றார். சஃபீருல் அவ்வல் திருப்பி வராரு. மா வதீஃபத்து, உனது தொழில் என்ன? வதீஃபா மிஹ்னா என்று சொன்னா ரெண்டு முறை கருத்து தொழில். அப்ப சஃபீருல் ஹாமிஸ் சொல்றாரு இப்ப வந்து அமலு நாஇபன் ஆமன் லில் குன்சுல், பிரதி இணை தூதுவர். நாயிப் ஆம் லில் குன்சுல் சொல்ற வந்து பிரதி இணை தூதுவர், டிப்யூட்டி கவுன்சிலருக்கு தான் நாங்க சொல்றோம். இப்ப நீங்க தமிழ் அடிக்கோங்க, பிரதி இணை தூதுவர். அமலு நாயிபன் ஆமல் லில் குன்சுல், நான் பிரதி இணை தூதுவராக வேலை செய்கிறேன், கடமை புரிகிறேன். அல் அவ்வல் மாதா தஃஅலு, நீ என்ன செய்கிறாய்? அப்ப இது உண்மையில அசஃபீருல் சாதிசாகவும் இருக்கலாம். சரி, அமலு செகர்தீரன், செக்ரட்டரியாக வேலை செய்கிறேன், செக்ரட்டரியாக கடமை புரிகிறேன். ஹல் அந்த முவல்லஃபுன் ஹுகூமியுன், நீ ஒரு அரசாங்க உத்தியோகத்தரா? முவல்லஃபுன்னு சொன்னால் உத்தியோகத்தர், ஆபீசர். ஹுகூமின்னு சொல்றது வந்து அரசாங்க, ஹுகூமத்துன்றது ஹுகூமியும் சிஃபத்தாக மாறி மாறி இருக்கிறது யா உன்னிஸ்பாவை கொண்டு. அப்ப ஹல் அந்த முவல்லஃபுன் ஹுகூமியும், நீ ஒரு அரசாங்க உத்தியோகத்தரா அல்லது அம், அம் என்றால் அல்லது, அவு அல்லது அம், தஅமலு ஃபீ ஜிஹத்தின் காசா, தனியார் துறையில் நீ வேலை செய்கிறாயா? ஜிஹா காசானது பிரைவேட் செக்டர், நாங்க ஏற்கனவே இதை சொல்ல பார்த்தீங்க. அத நீ ஒரு அரசாங்க உத்தியோகத்தரா அல்லது தனியார் துறையிலே நீ வேலை செய்கிறாயா? அவர் சொல்ற அன முவல்லஃபுன், நான் ஒரு உத்தியோகத்தர். எங்கே? ஃபில் முல்ஹக்கியத்தி தகாஃபியா லிஸஃபாரத்தி பலதி. இப்ப இது வந்து கலாச்சார இணைய என்னன்னு சொல்ல, அதாவது இந்த முல்ஹக்கியா என்று சொல்ல வந்து அட்டாச் என்று சொல்லுவோம், கல்ச்சரல் அட்டாச். சஃபா சிஃபாரா என்று சொல்றது வந்து உங்களுக்கு தெரியும், எம்பசி. எனது நாட்டின் தூதரகத்துக்கு தூதரகத்தின் எனது நாட்டின் தூதரகத்தின் கலாச்சார அலுவலகத்தில் நான் ஒரு உத்தியோகத்தர். எனது நாட்டின் எனது நாட்டின் தூதரகத்தின் கலாச்சார அலுவலகத்திலே நான் ஒரு உத்தியோகத்தர். இங்க முல்ஹக்கியா என்று சொல்றது வந்து உண்மையில நீங்க இங்கிலீஷ்ல எழுதிக்கோங்க, அல் முல்ஹக்கியா அத்தகாஃபியா என்று சொல்றது வந்து கல்ச்சரல் அட்டாச். அதாவது எம்பசியில வந்து ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு ஆபீஸியருக்கும் அந்த பகுதிக்கு தான் இந்த முல்ஹக்கியா என்ற சொல்ல நாங்க வந்து ஆஹ் ராஜதந்திர தூதுக்குழு இருக்கின்ற ஒரு சொல்லாக பயன்படுத்துகின்ற ஒரு சொல் முல்ஹக்கியா. அது அலுவலகம் என்ற கருத்து. சரியா?
But யுஷ்ரிஃபுனி அத்தஅர்ருஃப் அலைக, யுஷ்ரிஃபுனி எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, கண்ணியத்தை தருகிறது. இங்க பாருங்க, இந்த யுஷ்ரிஃபுனா எனக்கு கண்ணியத்தை தருகிறது, மதிப்பை தருகிறது. அத்தஅர்ருஃப் அலைக்க உன்னை அறிமுகமாகியது. தஅர்ரஃப் அலா என்று சொன்னால் அறிமுகமாகுதல். அத்தஅர்ருஃப் அலைக்க உன்னை அறிமுகமாகியது, அதை உன்னை தெரிந்து கொண்டது எனக்கு பெருமையாக இருக்கிறது, எனக்கு பெருமையை தருகிறது, மதிப்பை தருகிறது. அன பீட்டர், பீட்டர் அன பீட்டர் அவருடைய பெயர், சரியா? நீங்க நாட்டுக்குள்ள தெரியும். இது வந்து இந்த பீட்டர் என்று இங்கிலீஷ்ல பிஇடிஇஆர் வரும். அன பீட்டர், அன பீட்டர்ன்றது அன முஹம்மது மாயி, நான் பீட்டர். அல் முல்ஹக்கு திஜாரி வர்த்தக, அதாவது என்ன சொன்னோம், ஒருங்கிணைப்பாளர். முல்ஹக், உண்மையிலே முல்ஹக் என்ற சொல் வந்து இந்த ஆபீசர் கருத்துல தான் அது பயன்படுத்தப்படும். முவல்லஃப் மாதிரி, அதாவது எம்பசியில அல்லது கான்சுலேட்ல வேலை செய்கின்ற ஒரு உத்தியோகத்தருக்கு நாங்கள் முல்ஹக் என்று சொல்லுவோம். முல்ஹக் அல்லது முல்ஹக்கியுன், சரியா? அப்ப ஆனா அல் முல்ஹக்கு திஜாரி, திஜாரி என்பது இங்க வர்த்தகம், வர்த்தக ஒருங்கிணைப்பாளர் அல்லது வர்த்தக அலுவலகர். சிஃபாரத்தில் கனடியா, கனேடிய தூதரகத்திலே நான் பீட்டர், நான் என்ன செய்கிறேன், ஒரு வர்த்தக ஆஹ் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன் என்று சொல்லி பீட்டர் தன்னை பற்றி சொல்கிறார்.